புரட்சி கலைஞர் என்றால் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். எங்கள் தென் தமிழ்நாட்டில் மதுரையில் பிறந்து அவருடைய உழைப்பால் திரை உலகில் உச்சத்தை தொட்டவர். திரை உலகில் மட்டுமல்ல, அரசியலிலும் மிகவும் குறைந்த காலகட்டத்தில், குறுகிய காலகட்டத்தில் மக்கள் ஆதரவுடன் தமிழக சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக தன் முத்திரையை பதித்தவர். ஏழை எளிய மக்களுக்கு உதவும் கர்ணனின் கருணை உள்ளம் கொண்டவர். அவர் நடிகர் சங்கம் தலைவராக இருந்த பொழுது தமிழ்நாட்டின் காவிரி பிரச்சனைக்காக திரை உலகினர் அனைவரையும் ஒன்று திரட்டி உண்ணாவிரதம் இருந்தவர். எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் மீது அளவற்ற அன்பும் மரியாதையும் கொண்ட அவர் அரசியலில் அண்ணன் வைகோவின் ரசிகன் என்று குறிப்பிட்டவர். ஒரு நல்லவர், உத்தமர். அவர் ஈழ உணர்வு கொண்டவர். ஈழ விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்தவர். அந்த ஈழ உணர்வு இருந்ததால் தன்னுடைய அன்பு மகனுக்கு விஜய பிரபாகரன் என்று பெயர் சூட்டியவர். அவரை இழந்து தவிக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் தேமுதிக தொண்டர்களுக்கும் அவரை உயிராக உயிரினும் மேலாக நேசிக்கும் அவருடைய ரசிகர்களுக்கு, லட்சக்கணக்கான அவருடைய ரசிகர்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் தலைவர் வைகோ அவர்களின் சார்பிலும் என் ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.